மக்கள் சார்பாகவும் அரசு துறை அனைத்து அலுவலர் சார்பாகவும்.
நீங்க உங்க பஞ்சாயத்து செக்ரட்டரி வந்து பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இருக்கு. பிடிஓ அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணுங்க. இங்க இருக்குங்க, ஒரு கிட்ட இருக்கு, ஒரு வருஷம் ஆச்சு. நம்ம மாவட்டத்துல உங்க குழந்தை 10ஆம் வகுப்புக்கு மேல படிக்க மாட்டேன்னு சொல்றாங்களா? தொழிற்கல்வி இருக்கு நமக்கு, ஐடிஐன்னு இருக்கு. ஐடிஐல சேர்ந்து படிக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் 750 ரூபாய் மாதம் மாதம் ஸ்டைஃபண்ட் அரசாங்கம் கொடுக்குது. நம்ம ஃபீஸ் கட்டி படிக்கிற காலம் போய் இப்ப அரசு வந்து நமக்கு ஒரு ஸ்டைஃபண்ட் கொடுத்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அது போக நம்மளுடைய அரசு பள்ளியிலேயோ அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலேயோ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில நம்மளுடைய புதுமை பெண் திட்டம் மூலமாக பெண் குழந்தைகளுக்கும், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக ஆண் குழந்தைகளுக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து படிங்க, நாங்க பணம் கொடுக்குறோம்னு சொல்ற இந்த அரசு எங்கேயாவது இருக்குமா? நம்ம மாநிலத்துல இருக்கு. ஏன் அது கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கல்வி மட்டும்தான் நம்ம சமூகத்தை முன்னேற்ற முடியும். ஒரு சிறந்த ஒரு சமூகமாக, முன்னேறிய சமூகமாக, உலகுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முன்னோடி சமூகமாக நம்ம திகழ முடியணும்னா அதற்கு கல்விதான் ரொம்ப அடிப்படை.
சித்ரா. அடுத்து செல்கிறது தமிழரசன். திரு முத்துராமு விதை வழங்கப்படுகின்றது. திரு மூங்கில் ராஜா. மண்ணீர் காப்போம் திட்டத்தின் கீழ் பயிர் ஊக்கி விநியோகிக்கப்படுகிறது. நலத்துறை சார்பாக சோனையா முத்தையா கார்மெண்ட் 10 பயனாளிகளுக்கு.